விழிப்புணர்வு, இந்த க்ஷணத்தில் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் கிளாஸ் வந்தப்போ சொல்லி கொடுத்தாங்க. எதனால் அப்படியெல்லாம் இருக்கணும் Sadhguru?
எப்படி வேணாலும் இருங்க, யார் வேண்டாம்னு சொன்னாங்க.
இல்லை, அந்த அதான் அது ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க ட்ரை பண்ணாலும் அது முடியலை. எதனால் அப்படி இருக்கணும், என்ன நடக்க போகுது அதனாலன்னு தெரியல.
விழிப்புணர்வாக நீங்கள் ஒன்று இருக்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்கன்னு எப்படி தெரியும்? நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்களா? எப்படி தெரியும் உங்களுக்கு? ஆ, ஏதோ ஒரு அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது, அவ்வளோதானே. தூக்கத்தில் இருக்கிறப்போ நான் உயிரோடு இருக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்லை. என்னத்துக்கு? விழிப்புணர்வு குறைஞ்சி போச்சு. இப்போ ஒரு அளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கிறதுனால உயிரோடு இருக்கிறேன்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்தால் உயிரன்னு என்னன்னு புரியுது. இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்தால் உயிருக்கு மூலம் என்னன்னு புரியுது. இதெல்லாம் என்னத்துக்கு புரியணும்னா, எதே ஒரு விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறதோ அந்த அளவுக்கு தானே நடத்த முடியும். நீங்கள் ஒரு கையில் ஒரு ஃபோன் இருக்குது, இது நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தானே உபயோகப்படுத்த முடியும். இது அப்படி தானே. இந்த உயிர் பற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு தான் உபயோகப்படுத்த முடியும். இப்போது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை மட்டும் இல்லை, அறுபது வயசானாலும் நம்ம எண்ணம் எப்படி வச்சுக்கிறது, நம்ம உணர்வு எப்படி வச்சு வருதுன்னு இன்னும் புரியல மக்களுக்கு. அது கூடயே போராட்டம் நடத்துகிறாங்க கடைசி நாள் வரைக்கும். உங்கள் எண்ணம் நடத்துக்கிறது புரியலன்னா, உங்கள் உணர்வு நடத்துக்கிறது புரியலன்னா எப்படின்னு வாழ போகிறீங்க? நல்லா நல்ல வாழ்க்கைன்னு என்னன்னு கேட்குறேன். இப்போ நல்ல வாழ்க்கை என்னன்னா, பக்கத்து வீட்டு இருக்க பக்கத்து வீட்டில் எப்படி இருக்குதோ அதுக்கு மேலே கொஞ்சம் நகை போட்டால் நல்ல வாழ்க்கைன்னு நினச்சிங்க. இதனால ஒன்றும் சம்பத்து வரல. இதனால சும்மா இன்னொருத்தர் நமக்கு கொஞ்சம் கீழே இருந்தால் நமக்கு ஆனந்தமாக இருக்குதுன்னா இது ஒரு நோய் தானே. ம் இன்னொருத்தருடைய கஷ்டம் பார்த்து நாம் சந்தோஷப்படுற மாதிரி இருந்தால் நாம் நோயாளி தானே, மனநோய் தானே நமக்கு. ஆனந்தம் எங்கே வந்துடுச்சு? இந்த பக்கம் பார்த்தா நமக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்து அவருக்கு பார்த்தா நாமே மேலேன்னு சந்தோஷம். அந்த பக்கம் பார்த்தா அவர் நமக்கு மேலே மேலே இருக்காங்களே நமக்கு வருத்தம். நீங்கள் எவ்வளவே பண்ணாலும் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு மேலே இருப்பாங்களோ இல்லையா? ஸோ உங்களுக்கு பிரச்சனை தான். மன மனிதனு நன்மையாக இருக்கணும்னு, நன்மைன்றது என்ன உணரணும்னா, நன்மைன்றது உள்ளத்துலேருந்து தான் வருதுன்னு புரிஞ்சுக்கணும். உள்நோக்கி போகிறது தான் ஒரே ஒரு வழி நமக்கு புரிய வச்சுக்கிறதுக்காக தான் இந்த yoga.
மனிதன் நன்மையாக இருக்கணும்னா உள்நோக்கி போனால் தான் வழி, வே இல்லை வழி இல்லை. வெளிநோக்கி போனால் உலகமே அழிச்சு போடுவோம். ஆனால் நமக்கு நன்மைன்றது வரல. நம்ம நன்மை தேடுதல்ல உலகமே எரிச்சு போட்டிருக்கிறோம், நன்மை ஒன்றும் வரலையே. ஏன்னா அதுக்கு என்ன இன்னொருத்தர்கிட்ட ஏதோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதே உங்களுக்கு மேலே, இது போயே இருக்கும். என்னத்துக்குன்னா மனிதனுடைய உணர்வு, மனிதனுடைய வாழ்க்கையுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது உள்ளத்துலேருந்து தான் வர முடியும். இந்த உள்ளோன்றது நம்ம கையில் எடுத்துக்கலன்னா நாம் எப்படி நன்மைன்றது உணர முடியும்? என்னமே பண்ணாலும் நன்மை வராது.